பாத்தீங்கன்னா பரிகாரமாக எடுத்துக்கொள்வது என்னோட லைஃப்ல நல்ல ஒரு மாற்றத்தை வளர்ச்சி ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்ற ஒரு விஷயத்துக்கு. ஒவ்வொரு விஷயத்திலுமே ஒவ்வொரு ஜாதகத்துல தொழில் ரீதியில இருக்கக்கூடிய ஒரு விஷயங்கள் எப்பயுமே எப்படி இருக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த ஜாதகத்துக்கு லக்னத்துக்கு 10ஆம் இடத்து அதிபதி தொழிலுக்கு எடுத்துக்கிட்டீங்கன்னா 10ஆம் இடத்து அதிபதியை விட 11ஆம் இடத்து அதிபதி லாபத்தையும் ஜீவனத்தையும் எல்லா வகையிலுமே ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய விஷயங்கள். இந்த 11ஆம் இடத்து அதிபதியும் 2ஆம் இடத்து அதிபதியும் இது இரண்டும் கலந்து இருக்கக்கூடிய தன்மைகள். இந்த ரெண்டு கிரகத்துக்கும் நட்பாக இருக்கக்கூடிய எந்த லக்னமாக இருந்தாலும் சரி, ரெண்டுக்கும் 11க்கும் நட்பாக இருக்கக்கூடிய ஒரு தெய்வத்தை ஒரு வழிபாடாக எடுத்துக்கொண்டோமேனால் நம்ம லைஃப்ல எல்லா வகையிலுமே ஒரு மாற்றத்தை வளர்ச்சி ஏற்படுத்தி கொடுக்கும். இது ரெண்டும் 11ம் எதுக்கு சார்ந்து நமக்கு நல்ல வளர்ச்சி கொடுக்குன்னா, ஒண்ணு வந்து தொழில் ரீதியில இருக்கிறது, எதிர்காலத்தோட ஃபியூச்சர் நல்ல அமைப்பாட்டை ஏற்படுத்தி கொடுக்கறதுக்கும் ஒரு உத்வேகத்தை கொடுக்கும். அந்த வகையில் எடுக்கும்போது இந்த ரெண்டுக்கும் 11க்கும் ரொம்ப நெருங்கிய தொடர்பு இருக்கக்கூடிய ஒரு விஷயங்கள் வந்து பாத்தீங்கன்னா முருகர். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா இந்த ரெண்டு பேருடைய அமைப்பாற்றலுக்கு முருகருடைய வழிபாட்டு முறைகள் செய்து கொள்ளும் பொழுது இவருடைய லைஃப்ல நிறைய டர்னிங் பாயிண்ட், நல்ல ஒரு வளர்ச்சி முன்னேற்றத்தை கண்டிப்பாக ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்றது இருக்கு. இது எந்த நாள்ல போய் ஒரு வழிபாடு செஞ்சா இன்னும் நல்ல ஒரு சிறப்பான வளர்ச்சியை கொடுக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, மூல நட்சத்திரம் வரக்கூடிய காலகட்டங்கள்ல இவர் வந்து முருகனுடைய வழிபாட்டு முறைகளும், அதற்கு அடுத்தபடியா வந்து பாத்தீங்கன்னா மூல நட்சத்திரம் வரும் பொழுது இவர் இவருக்குன்னு இல்ல எல்லாத்துக்குமே இயற்கையா சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா, மூல நட்சத்திரம் வரும்போது ராமேஸ்வரத்துக்கு சென்று தரிசனம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா, கடல்ல குளிச்சுட்டு தீர்த்தத்துல குளிச்சுட்டு வரும்போது பாத்தீங்கன்னா கண்டிப்பா உங்களோட தொழில் ரீதியில இருக்கக்கூடியது குடும்ப வாழ்க்கை, லௌகிக வாழ்க்கை, திருமண தடைகள், காரிய தடைகள், தொழில் தடைகள், இந்த மாதிரி அவங்களுக்கு கண்டிப்பாக ஏற்படுத்தி கொடுக்கும். அப்ப இதை நம்ம சரியான முறையில கையாண்டுகிட்டு வந்தோம் அப்படின்னா நம்முடைய லைஃப் ஸ்டைல கண்டிப்பாக நல்ல ஒரு மாற்றத்தை வளர்ச்சி உறுதியாக ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்றது இருக்கு. அப்ப இவரை பொறுத்த வரைக்கும் ரெண்டு விஷயங்கள் இவரோட லைஃப்ல கடைபிடித்துக் கொள்வது ரொம்ப நல்லது. ஒன்னு முருகர், ரெண்டாவது ராமேஸ்வரம். இது ரெண்டுக்கும் போகும்போது இவரோட லைஃப் ஸ்டைல் கண்டிப்பாக ஒரு மாற்றத்தை வளர்ச்சி ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்றது இருக்குது. இப்ப நம்ம இது வரைக்கும் எம்எம் சிஸ்டத்துல சொல்லப்பட்ட பலன்கள் சரியா தவறா இல்ல அதுக்கு மேல என்ன ஒரு விஷயங்கள் டவுட் இருக்குதா அப்படின்றத அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வாங்கய்யா. ஃபர்ஸ்ட் உங்களோட பேரு, ஊரு இதெல்லாம் சொல்லிட்டு சொல்லுங்க. இங்க இருந்து.
ஐயா எல்லாருக்கும் வணக்கம். என்னோட பேர் வந்து வினோத் கண்ணன். திருச்செந்தூர்லேருந்து வரேன் நான். ஐயா சொன்னபடி என்னோட டவுட் எதுனா அதிகமாக வேலையா இல்லை தொழில் பண்ணலாமா அப்படிங்கிறது தான். மைண்ட் என்ன திடீர்னு ஒரு டைம் என்ன பண்ணுவேன்னா, கவர்மெண்ட் எக்ஸாம் உட்காந்து படிச்சுட்டு இருப்பேன். ஒரு 1.5 வருஷம் 2 வருஷம் படிப்பேன். திடீர்னு என்ன ஆகும்னா என்ன ஆயிரும், நம்ம ஏன் கவர்மெண்ட் எக்ஸாம் படித்து வேலை பார்க்கணும், தொழில்.
இதுதான். தொழில் பண்ணலாமா? இல்ல வேலைக்கு போலாமா?
வேலைக்கு போகலாம்.
அதே மாதிரி சொல்லப்போனா 25 வயசுக்கு முன்னாடியே ஆன்மீக பணி, கோயில் பணி இதெல்லாம் நான் வந்து தானாவே வந்துட்டு. என் குடும்ப கோயிலுக்கு எல்லாமே நம்ம தான் எல்லாம் பண்ணுவோம். அதே மாதிரி பண விஷயத்திலையும் சொல்லப்போனா நிறைய ஏமாற்றங்கள் இருக்கு. அதிகமா. அதுக்கப்புறம் என்னன்னா, நான் மோஸ்ட்டா பண விஷயத்துல கையிலேயே வச்சுக்க மாட்டேன். ஏன்னா என்ட்ட பொறுப்பு வேண்டான்னு சொல்லிட்டு மத்தவங்ககிட்ட கொடுத்துட்டு அவங்ககிட்ட இருந்து வாங்கிக்கிற மாதிரி தான் பண்ணிப்பேன். மத்தபடி ஐயா சொன்ன எல்லாமே கரெக்டாக தான் இருந்துச்சு. உள்ளுணர்வு சக்தியும் கேது சொல்ற மாதிரி அதுவும் அதிகமாகவே இருக்கும். ஒரு எண்ணம் எனக்கு உள்ள தோன்றது வந்து ஒண்ணு எனக்கு நடந்திருக்கும், இல்லைன்னா நடந்துரும். அந்த மாதிரி தான் இருக்கும். இன்னொருத்தங்க என்ன நினைக்காங்கிறதையும் என்னால சந்திரன் ரெண்டு டிக்குங்கிற மாதிரி அதையும் என்னால கண்டுபிடிக்க முடியும். அவங்க என்ன நினைக்கிறாங்க, எதுக்கு வராங்க அப்படிங்கிறதையும் புரிஞ்சிக்க முடியும். ஐயா சொன்னது எல்லாமே கரெக்டாக இருந்துச்சு. இப்போ லாஸ்ட்டாக இதுக்கு வந்து என்னதான் முடியும், கவர்மெண்ட் வேலையா இல்லை தொழிலாங்கய்யா?
ரெண்டுமே அமைச்சு கொடுங்க. இதை பொறுத்த வரைக்கும் ரெண்டுமே அமைச்சு கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இந்த ஆன்மீக எண்ணங்கள், சிந்தனைகள், ஜோதிடம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ஆர்வம் இருக்குதா?
அது அதிகமாகவே இருக்குங்கய்யா.
இதுல ஜோதிடம் பார்க்கலான்ற ஒரு ஐடியா இருக்குங்களா?
அதிகமாக இருக்குங்க.
சரி. இப்ப இந்த ஜாதகத்துக்கு 10ஆம் இடத்து அதிபதி 2 டிக்கு வாங்கியிருக்கார். சனியோட நட்சத்திரத்துல 2 டிக்கு வாங்கியிருக்கார். இந்த ஜாதகத்துக்கு திருமண வாழ்க்கைக்கு அப்புறம் தான் ஒரு நிலையான தொழில், நிலையான வருமானங்கள். அது வரைக்கும் இந்த ஜாதகரை பொறுத்த வரைக்கும் கிடைக்கக்கூடிய வாய்ப்பை வச்சு பயன்படுத்திக்கிறது புத்திசாலித்தனம். முதலீடு போட்டு தொழில் செய்யக்கூடிய ஒரு விஷயங்கள் இந்த ஜாதகருக்கு திருமண வாழ்க்கைக்கு அப்புறம் தான். ஸோ அதனால சொந்தமா தொழில் செய்யணும், முதலீடு போட்டு செய்யணும்னா நீங்க திருமணத்துக்கு அப்புறம் வரக்கூடிய மனைவியுடைய அமைப்பாட்டில் பார்த்து அதுக்கப்புறம் ஒரு முடிவு பண்றது உங்களுக்கு நல்லது.
இப்ப என்னன்னா, அண்ணன் வந்து இன்வெஸ்ட் பண்ணி நம்ம வந்து அதில்
இந்த ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் 7 கூடியவன் 7ஆம் இடத்துல வந்து ஒரு நீச்ச கிரகமும் டிக்கு வாங்காத கிரகமும் இருக்குது. அதே நேரத்துல 6 கூடியவன் அங்கேயே இருக்கிறாரு. இப்ப இது வந்து நீங்க சொல்லக்கூடிய விஷயங்கள் போகும் பொழுது உங்களுக்கு வருமானம் அப்படின்றது ஒரு விஷயங்கள் இருந்தாலும் தொழில் மட்டும்தான் கத்துக்க முடியும். வருமானத்தை பெருசாக ஏற்படுத்தி கொடுக்காது. போறதுனால பெரிய முன்னேற்றம் இல்லை, தொழில் விஷயத்தை கத்துக்கலாம்.
இன்னொன்று என்னன்னா, ஆன்மீகம்ங்கிறது மாந்திரிகம் ரிலேட்டடாகவும்
இந்த ஜாதகத்துக்கு 10ல ராகு இருக்கிறதுனால இயற்கையாகவே வரதுக்கான அமைப்பாற்றல் ஏற்படுத்தி கொடுக்கும். மாந்திரிகம், தாந்திரிகம், ஆன்மீகம், ஜோதிடம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள். இப்பயே நீங்க நிறைய பேர்த்துக்கு ஜோதிடம் பார்த்துட்டு இருப்பீங்க. அது ஃப்ரீயா பாக்குறீங்களா இல்லையான்னு தெரியாது. தானாவே உங்களை தேடி வந்து அமைச்சு கொடுக்கறதுக்கான வாய்ப்பு. நீ இது சொல்லுங்க, அதை பண்ணுங்க, செய்யுங்க, நீங்க சொல்றதெல்லாம் பலிதமாகும். நிறைய ஜோதிடம் பார்த்துட்டு இருக்கிறதுக்கான வாய்ப்பு சூழ்நிலைகள் கண்டிப்பா உண்டு.
நிஜமா பார்த்துட்டு இருக்கேன். என்னோட ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்ல வந்து எனக்கு அனுப்புவாங்க. அதான் நான் பார்த்து சொல்றேன் நான்.
ஐயாவோட சிஸ்டம் போட்டே போகாது. நிறைய பேர் அதை வச்சு நான் பலன் சொல்லி பணம்
இல்ல, அது நிறைய பேர் வந்து கரெக்டா இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க.
ரொம்ப சிறப்பு, மகிழ்ச்சி. வேற என்ன சந்தேகம் இருக்காங்கய்யா? ரைட், மகிழ்ச்சிங்க.
இவ்வளோ நேரம் வரைக்கும் மகரிஷி ஜோதிட ஆராய்ச்சி அறிவகத்துக்கு பல ஊர்களிலிருந்து பல இடங்களிலிருந்து வருகை புரிந்து இந்த மாத கூட்டத்தில் தலைமை தாங்கி இருக்கக்கூடிய சீதா சுரேஷ் ஐயா அவர்களும், சிறப்பு அழைப்பாளராக சென்னையிலிருந்து அகில் சித்தார்த் ஐயா அவர்களும், பண்டிட் பாலசுப்ரமணிய ஐயா அவர்களும், மற்ற பேச்சாளர்கள் எல்லாருமே இந்த விழாவில் கலந்து கொண்டு சிறப்பித்தார்கள். நம்முடைய கருப்பு காதலன் கோவிந்தராஜ் ஐயா அவர்கள் என்னவோ பேசணும்னு சொல்லிட்டு பேசினார். எல்லா கடன் பிரச்சனை நிவர்த்தி செய்யறேன்னு சொல்லிட்டு அவர் கடன் பிரச்சனை நிவர்த்தி செய்யறதுக்கு வழிமுறைகள் சொன்னாரு. இருந்தாலும் ஐயா அவர்களுக்கும் பாராட்டலும், நம்முடைய கிருஷ்ணமூர்த்தி ஐயா அவர்களுக்கும், அடுத்தபடியாக மணிமுருகேசன் ஐயா அவர்களுக்கும் மனமார்ந்த ஒரு நன்றி. மற்ற பேச்சாளர்கள் விஜயலட்சுமி மேடம் அவர்கள், கோவிந்த இவர் வெங்கடேசன் ஐயா அவர்களும் இன்றைய நிகழ்ச்சிக்கு நிறைய பேர் அன்னதான நன்கொடைகள் சிறப்பான முறையில் வாரி வழங்கியிருக்கிறார்கள். அவர்களுக்கும் இந்த விழாவிற்கு நிறைய நன்கொடை உதவி செய்த அனைத்து நல் உள்ளங்களுக்கும் நம்முடைய மகரிஷி ஜோதிட ஆராய்ச்சி அறிவகத்தின் சார்பாக மனமார்ந்த ஒரு நன்றியும் வாழ்த்தையும் தெரிவித்துக் கொண்டேன். இப்போ நம்முடைய கருணாகரன் ஐயா அவர்கள் வந்து ஒரு 10 நிமிடம் பேச இருக்கிறாரு. ஐயா, எனக்கு 6:10க்கு கிளாஸ், எனக்கு லேப்டாப் வேணும், அதுக்குள்ள நீங்க லேப்டாப் கொடுத்துருங்க. சரிங்களா? மகிழ்ச்சி. ஊர்களிலிருந்து வருகை புரிந்து இருக்கக்கூடிய அனைத்து ஜோதிட நல் உள்ளங்களுக்கும் மனமார்ந்த ஒரு நன்றியை வாழ்த்தையும் தெரிவித்துக் கொள்கின்றேன்.
இதெல்லாம் நான் கொடுத்துருக்கோம் பாத்தீங்களா? அதாவது பாகை, கலை, நட்சத்திரம், பாதம், நட்சத்திரம், இது எல்லாமே அந்த சின்ன காயத்துல இருக்கும். அந்த பெரிய காயத்துல 9 திசையை நிர்ணயம் செய்யக்கூடிய அளவுல சமாச்சாரங்கள் இருக்கும். இப்போ உதாரணத்துக்கு அது எவ்வளவு இருப்பு இருக்குது அப்படிங்கிறத நிர்ணயம் பண்ண முறைய உங்களுக்கு தெரியும். நேற்று மத்தியானம் 1:30 மணிக்கு ஒரு குழந்தை பிறக்குது. உலகத்தின் மைய இடமான கிரீன்விச் மணி 12க்கு இந்திய நிலைமணி, அதாவது இந்தியாவின் ஸ்டாண்டர்ட் மணி 5:30 அதிகாலை. இந்த மணிக்கு தான் கிரக இருப்பு நிர்ணயிக்கப்படுகிறது. அதாவது இந்த அதிகாலை 5:30 இந்தியாவின் மணியாக இருக்கும் பொழுது உலகமய பகுதியான கிரீன்விச்சில் மணி 12 இருக்கும். அப்போ இந்த 5:30 அப்படிங்கிறது தான் பஞ்சாங்கங்கள்ல கோள்களின் இருப்பு அப்படின்னு அங்க கொடுத்திருப்பாங்க. இப்போ நாம எடுத்துக்கொண்ட சமாச்சாரத்துக்கு தேவையானது சொல்றணுங்க. அதாவது நான் நேற்று 7ஆம் தேதிக்கு மத்தியான பிறந்த குழந்தைக்கு திசை இருப்ப தெரிவிக்கணும். இப்போ 7ஆம் தேதி அதிகாலையில சந்திரனுடைய இருப்பு 165 பாகை 57 கலை. இன்னைக்கு அதிகாலை, அதாவது 8ஆம் தேதி, தை 8ஆம் தேதி அதிகாலை 5:30 சந்திரனுடைய இருப்பு 177 பாகை 46 கலை. இந்த 177 பாகை 46 கலையில 165 பாகை 57 கலைய கழிக்கணுங்க. கழிச்சோம்னா வரக்கூடிய விடதான் 24 மணி நேரத்துல சந்திரன் செல்லக்கூடிய விகலையை சொல்லக்கூடிய தெரிவிக்கக்கூடிய ஒரு சமாச்சாரம், ஒரு வினை ஆகும். இப்போ நேற்றைக்கு அதிகாலை 7 மணியில 5:30 இருந்து இன்னைக்கு அதிகாலை 5:30 வரைக்கும் சந்திரன் செல்லக்கூடிய பாகை 11 கலை 49. இப்போ இதைய எப்படி அமைக்கணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த 11 பாகைய 60 கலையில பெருக்கணுங்க. 11 பெருக்கல் 60ன்னு போட்டீங்கன்னா 660 வருமுங்க. இந்த 660 கூட அந்த 49 கலை இருக்குது பாத்தீங்களா, அதையும் சேர்த்திக்கணுங்க. ஆக சேர்த்துனோம்னா 709 கலை வருங்க. இதைய 24 மணிக்கான நிமிடங்கள் 1440ல வகுக்கணுங்க. அதாவது 709 கலைய 1440ல வகுக்கணுங்க. வகுத்தோம்னா சுழியம், அதாவது 0.49 23 61 11 111 அப்படிங்கிற ஒரு விட வருமுங்க. இப்போ மத்தியானம் 1:30க்கு குழந்தை பிறந்திருக்குது. அதிகாலை 5:30 கோள்களின் இருப்பு கொடுக்கப்பட்டு இருக்கிறது. அப்போ 6, 7:30, 8:30, 9:30, 10:30, 11:30, 1:30, அதாவது 6:30, 7:30, 8:30, 9:30, 10:30, 1:30, 12:30, 1:30, 8 மணி நேரம் ஆகுதுங்க. அதாவது அந்த கிரக இருப்பு, அதாவது கோள்களின் இருப்பு 5:30 கொடுத்துருக்குறாங்க. அதுக்கு பிற்பாடு 8 மணி நேரம் கழித்து மத்தியான மணி 1:30க்கு குழந்தை பிறந்திருக்குதுங்க. இப்ப இந்த 8 மணிக்கு எவ்வளவு நிமிடம் வருகிறது அப்படிங்கிறத நாம காங்கணும். அப்ப 8 மணிய 60ஆல பெருக்கணும்னா 8 பெருக்கல் 60 போட்டா 480 நிமிடங்கள் வருங்க. இந்த 480 நிமிடத்தை அப்படியே சொன்னாங்க பாத்தீங்களா, அந்த விடை அதாவது சுழியம், நமக்கு தமிழ் தான் பிடிக்கும். சுழியம் அப்படின்னா ஆங்கிலத்துல சைபர். சுழியம் புள்ளி 49 23 61 11 111 இந்த 480 பெருக்கணுங்க. பெருக்கணும்னா வரக்கூடிய விடை 236 கலை 20 விகலை வருங்க. இந்த 236 கலைய எவ்வளவு பாகையாக பண்ண முடியும் அப்படின்னா 3 பாகைக்கு 180 கலை. இந்த 180 கலைய அந்த 236 கலையில கழிச்சோம்னா இருக்கக்கூடியது 56 கலை. அப்போ அதுக்கு மேல ஒரு 20 விகலை இருக்கிறது. அப்போ அந்த 3 பாகை, அப்போ இந்த 3 பாகை 56 கலை 20 விகலை. இது அந்த குழந்தை பிறந்த நேரத்துக்குண்டான விகலையை எடுக்கிறதுக்கான வழிமுறை. சரி, அந்த விகலையை எடுக்கிறது எப்படி? 8 6 48, 8 60 480, 8 மணி. இதுல வந்து 593 கலை வருதுங்க. எப்படி 593 கலை வரு அப்படின்னு கேட்டீங்கன்னா 9 6 54, 9 60 54. அத கூட ஒரு 43, இல்ல இல்ல 53 நிமிட கலைய கூட்டிக்கணுங்க. கூட்டுற போது அதாவது 9 பெருக்கல் 60 போட்டா 540 வரும். அதனோடு 53 கலையை கூட்டணும்னா 593 கலைகள் வருமுங்க. இந்த கலைகளை விகலைகளாக மாற்றணும். அப்போ 593 பெருக்கல் 60 அப்படின்னு நாம போட்டு கணிச்சோம்னா 35,580 விகலை வருங்க. இந்த 35,580 விகலையோட ஏற்கனவே இருக்குது பாத்தீங்களா, 3 பாகை 56 கலை 20 விகலை. அந்த 20 விகலைய இந்த 35,580 விகலையோட கூட்டணும்னா 35,600 விகலை வருங்க. இந்த 35,600 விகலை தான் சந்திரன் சென்று கொண்டிருக்கும் விகலைகள் ஆகும். இப்போ இந்த 35,600 விகலைய சந்திரனுடைய தசை வருடமான 10 வருடத்தை முதல்ல 360ஆல பெருக்கணுங்க. பெருக்கணும்னா 3600 நாள்கள் வருங்க. அந்த 3600 24ஆல பெருக்கணும்னா 86,400 மணி வருங்க. இந்த 86,400 மணிய 60ஆல பெருக்கணும்னா 51,84,000 நிமிடங்கள் வருங்க. இத வந்துங்க ஒரு நட்சத்திரத்தின் நீளமான 48,000 விகலைக்கு வகுக்கணுங்க. 8 நிமிஷத்தை இந்த 35,600 விகலையில பெருக்கணுங்க. ஏன்னா இந்த 35,600வது விகலையில தான் சந்திரன் அந்த குழந்தை பிறக்கிற போது சென்று கொண்டிருக்கிறார். அப்போ இந்த 108 35,600 விகலையால, அதாவது சந்திரன் செல்கிற விகலை அப்படின்னு இதுல இருக்குமுங்க. அந்த விகலையில பெருக்குனீங்கன்னா 38,44,800 நிமிடம் வருங்க. நீங்க போட்டு பார்க்கலாம். ஏன்னா இது வந்து நான் நேற்று அமைச்ச கணக்கு தான். அது நானு இந்த கணிப்பான் மூலமாகத்தான் அந்த கணிதங்களை செய்வேன். அப்பதான் அதைய உறுதியா தெரிவிப்பணுங்க. இப்ப வந்து நாம எடுத்துக்கொண்ட சமாச்சாரத்துக்கு வந்துடலாமுங்க. இந்த 38,44,800 நிமிடத்தை 60ஆல வகுத்தோம்னா 64,080 மணி வருங்க. இந்த 64,080 மணிய ஒரு நாளுக்குடைய 24 மணியால வகுத்தோம்னா 2670 நாள் வருங்க. இந்த 2670 நாள 360, அதாவது தசை வருஷம் அப்படிங்கிறது 360 நாள் தானுங்க. நடைமுறை வருடம் என்பது 365 நாள். இதுவும் உங்களுடைய கவனத்திற்காக இப்பொழுது தெரிவிக்கிறேன். அப்போ இந்த 2670 நாள 360ல பெருக்கணும்னா, வகுத்தோம்னா 7 வருஷம் 5 மாசம் வருங்க. நீங்க பாருங்க, அதாவது 7 வருஷத்துக்கு இப்ப நான் உங்களுக்கு நேரடியாகவே செஞ்சு காட்டுறேன் பாருங்க. 7 பெருக்கல் 360 சமம் 2520 நாள் வந்தாச்சுங்க 7 வருஷத்துக்கு. இந்த 2520 நாளை அங்க இருக்கக்கூடிய 2670 நாள்ல கழிக்கணுங்க. கழித்தல் 2670 நாள் சமம் 150 நாள் மீதி வருதுங்க. இந்த 150 நாளைக்கு ஒரு மாசத்துக்கு 30 நாள்னா ஐ 30 150, 5 மாசம் ஆச்சுங்களா? அப்போ 7 வருஷம் 5 மாசம் கர்ப்பத்துல சென்றிருக்கிறது.
சரி, பிறப்பில் நின்றது எவ்வளவு அப்படிங்கிறது தானே இப்ப நாம தெரியணும். சந்திரனுடைய தசை வருடம் 10. இந்த 10 வருஷத்துல ஒரு வருஷத்தை நாம எடுத்துறோம். அந்த ஒரு வருஷத்துக்கான 12 மாதத்துல இங்க இருக்குது பாத்தீங்களா, 7 வருஷம் 5 மாசம் அப்படின்ட்டு. அந்த 5 மாசத்தை கழிச்சோம்னா 7 மாசம் விட வருமுங்க. அடுத்து ஏற்கனவே ஒரு வருஷத்தை எடுத்ததுனால சந்திரனுடைய தசையில அங்க 9 தான் இருக்கும். அந்த 9 கர்ப்பத்தில் சென்ற அந்த 7 வருடம் 5 மாசம் இருந்து.